பெண்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு ஃப்ரெண்ட் இருந்திருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக 2000 இந்த வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவங்க, 90s 80ஸ்க்கு முன்னாடி குழந்தையா இருந்தவங்களுடைய வாழ்க்கை வரலாறு அப்படியே பிச்சு பேத்து எடுத்துகிட்டு வந்து கவிதையை எழுதியிருப்பாங்க. இந்த கவிதையின் தலைப்பு தோழிமார் கதை. ஆத்தோரம் பூத்த மரம், ஆனை அடங்கும் மரம், கிளையெல்லாம் கூடு கட்டி கிளி அடங்கும் புங்க மரம், புங்க மரத்தடியினிலே பூ விழுந்த மணல் வெளியில் பேன் பார்த்த சிறு வயசு பெண்ணே நினைவிருக்கா? சிரிக்கி மாவ பாவாடை சீக்கிரமா அவருதுன்னு இறுக்கி முடி போட்டு எங்காத்தா கட்டி விட, பட்டு சிறுகயிறு பட்ட இடம் புண்ணாக இடுப்பு தளத்தில் நீ என்ன வச்ச நினைவிருக்கா? மருதாணி வச்ச விரல் மடங்காம நான் இருக்க, நாசமா போன நடுமுதுகு தான் அரிக்க, சுருக்கா நீ ஓடி வந்து சொரிஞ்ச கதை நினைவிருக்கா? மருதாணி வச்ச விரல் மடங்காம நான் இருக்க, நாசமா போன நடுமுதுகு தான் அரிக்க, சுருக்கா நீ ஓடி வந்து சொரிஞ்ச கதை நினைவிருக்கா? கருவாட்டு பானையில சிறுவாட்டு காசு எடுத்து, கருவாட்டு பானையில சிறுவாட்டு காசு எடுத்து, கோனார் கடை தேடி குச்சி ஐஸு ஒன்று வாங்கி, நான் திங்க நீ கொடுக்க, நீ திங்க நான் கொடுக்க, கலங்கி ஐஸ் குச்சி கலர் கலராக கண்ணீர் விட, நான் திங்க நீ கொடுக்க, நீ திங்க நான் கொடுக்க, கலங்கி ஐஸ் குச்சி கலர் கலராக கண்ணீர் விட, பல்லால் கடித்து பங்கு போட்ட வேளையில வீதி மண்ணில் ரெண்டு துண்டா விழுந்துடுச்சே நினைவிருக்கா? வெள்ளாறு சலசலக்க வெயில் போல் நலவடிக்க, வெள்ளி துருவல் போல் வெள்ளை மணல் பளபளக்க, கண்ணாமூச்சி ஆடையிலே கால் கொலுச நீ தொலைக்க, சூடு வெப்பா கிளவின்னு சொல்லி சொல்லி நீ அழுக, ஏங்காலு கொலுசெடுத்து உனக்கு மாட்டி விட்டு என் வீட்டில் நொக்கு பெத்தேன் ஏண்டி நினைவிருக்கா? பல்லாங்குழி ஆடையில பருவம் திறந்து விட, ஈரப்பச கண்டு என்னமோ ஏதோனோ சாகத்தான் போறேன்னு சத்தமிட்டு நாங்கத்த விறுவிறுன்னு கொண்டு வந்து வீடு சேர்த்த நினைவிருக்கா? ஒன்றா வளர்ந்தோம், ஒரு தட்டில் சோறு தின்னோம், பிரியாதிருக்க ஒரு பெரிய வழி யோசித்தோம், ஒரு புருஷன் கட்டி ஒரு வீட்டில் குடியிருந்து சக்களத்தியா வாழ சம்மதிச்சோம் நினைவிருக்கா? ஒன்றா வளர்ந்தோம், ஒரு தட்டில் சோறு தின்னோம், பிரியாதிருக்க ஒரு பெரிய வழி யோசித்தோம், ஒரு புருஷன் கட்டி ஒரு வீட்டில் குடியிருந்து சக்களத்தியா வாழ சம்மதிச்சோம் நினைவிருக்கா? ஆடு கனவு கண்டா அருவா அறியாது, புழுவெல்லாம் கனவு கண்டா கொழுவுக்கு புரியாது. எப்படியோ பிரிவானோம், இடி விழுந்த ஓடானோம், 20 வயசோட இருவேறு திசையானோம். தண்ணி இல்லா காட்டுக்கு தாலி கட்டி நீ போக, வரட்டூர் தாண்டி வாக்கப்பட்டு நான் போக, உம்புள்ள உம்புருஷன் உம்பொழப்பு உன்னோட, எம்புள்ள எம்புருஷன் எம்பொழப்பு என்னோட. நாளும் கடந்தாச்சு, நரகூட விழுந்தாச்சு, வழுத்தில் வளர்ந்த கொடி வயசுக்கும் வந்தாச்சு. அத்தோரம் பூத்த மரம், ஆனை அடங்கு மரம், போன வருஷத்து புயல் காத்து சாஞ்சிடுச்சு. மதுரை வட்டார வழக்கில் எழுதப்பட்ட கவிதை தான் இது, தோழிமார் கதை. கவிப்பேரரசு வைரமுத்து இந்த கவிதையை எழுதியிருப்பார். கிராமப்புறம்னாலே நம்மளுடைய மனசுக்கு முதல்ல நினைவுக்கு வருது கிராமத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள், கிராமத்தில் இருக்கக்கூடிய இயற்கை சூழல்கள் ரொம்பவே அழகாக இருக்கும். அதையெல்லாமே தாண்டி கிராமப்புறம்னாலே முதல்ல நம்ம நினைவுக்கு வரக்கூடியது அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய மரங்கள் தான். இரண்டு பெண் தோழிகள் குழந்தை பருவத்திலிருந்து முதுமை வரையிலும் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு ஒவ்வொன்றும் எடுத்து சொல்கிறதுக்கு உறுதுணையாக இருந்தது எதுன்னு கேட்டால் இந்த மரம் தான். இந்த மரம் தான் அவங்களுடைய நட்பினுடைய இலக்கணமாக இருந்தது. இது இப்போ தான் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி கவி பேரரசு வைரமுத்து எழுதின கவிதை. இந்த கவிதையை படிக்கும்போது என்னுடைய மனசுக்கு இன்னொரு பாடலும் நினைவுக்கு வந்தது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம முன்னோர் எழுதின பாடல். தலைவனும் தலைவியும் ஒரு மரத்தடியில் நின்று பேசக்கூடிய சூழல். உடனே தலைவி என்ன பண்ணுவான்னா, தலைவன் அங்கிருந்து கூட்டிகிட்டு வேற இடம் போவான். போகும்போது சொல்லுவான், என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அம்மா சிறு வயதிலிருந்து என்னை வளர்க்குறதுக்கு முன்னாடி அந்த மரத்தை வளர்த்தாங்க. அந்த மரம் என்னுடைய அக்கா, என்னுடைய அக்காவுக்கு முன்னாடி என்னுடைய தலைவன் கிட்ட பேசுறது எனக்கு வந்து கூச்சமாக இருக்குது, வெக்கமாக இருக்குது. நான் என்ன பண்ணேன், உன்னை இங்கிருந்து வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியை சொல்லுவோம். இது ஒரு இலக்கிய பாடலாக இருக்குது. இந்த பாடலை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த காலத்திலிருந்து சங்க காலம் 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியிலிருந்தே மனிதனுக்கு வழி சொன்னது, மனிதனுடைய வாழ்க்கையில் உதவுந்து, மனிதனுடைய வாழ்க்கை பிறப்பிலிருந்து இறப்பு வரையிலும் எல்லா காலகட்டத்திலும் மனிதனுக்கு துணையாக வந்தது எதுன்னு கேட்டால் ஒரு மரம். அதை நினைவு கூறக்கூடிய வகையிலும், கிராமத்து மக்களுடைய வாழ்க்கையை நினைவு கூறக்கூடிய வகையிலும், பெண் தோழிகளுடைய வாழ்க்கையை சொல்லக்கூடிய விதமாகவும் இந்த பாடல் அமைந்திருக்கு. இப்போ நம்ம சொன்ன தோழிமார் கதை மாதிரியே சின்ன வயசில் ஏதாவது நண்பர்கள் இந்த மாதிரி வாழ்ந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை அனுப்பிச்சுடுங்க. இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரையிலும் நான் Pagalavan Tamil.